ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இந்த வரிசையில் இன்று நாம் காண இருப்பது திருக்கழுக்குன்றம். செங்கல்பட்டிற்கு அருகில் உள்ள திருக்கழுக்குன்றத்தில் இருந்த எழுந்தருளியுள்ள வேதாச்சல மூர்த்தி, அதாவது வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் சென்று வணங்கினால் தீராத நோய் தீரும், தெளிவில்லாத மனம் தெளிவடையும், எண்ணும் எண்ணம் ஈடேறும். மறைமலை அடிகளின் இயற்பெயர் வேதாச்சலம். அது இங்குள்ள இறைவனின் பெயராகும். மறை என்றால் வேதம் என்று பொருள். பூஷா விதாத்தா என்ற முனிவர்கள் சகோதரர்களாவர். இவர்கள் தங்களின் சாபம் நீங்க கழுகாக பிறந்து காலையில் மதுரை பொற்றாமரை குளத்தில் நீராடி பகலில் திருக்கழுக்குன்றத்தில் இறைவனை தரிசித்து இறை பிரசாதம் உண்டு செல்கின்றனர். இங்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு பிறக்கிறது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கன்னி ராசிக்கு குரு வரும்போது மிகப்பெரிய திருவிழா நடைபெறுகிறது. சாபம் நீங்க வேதங்களை கற்க குருவருளை அடைய இங்கு சென்று வணங்க வேண்டும். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்கள், கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்கள் இங்கு அவசியம் சென்று வணங்கி வந்தால் அற்புத பலனை அடைவீர்கள். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.